Rejoice Ministries.
இப்போ வந்து ஒரு கவர்னர் தான், ஒரு பிரைம் மினிஸ்டர், ஒரு பிரசிடென்ட் நம்மளை அழைச்சிருக்கிறாருன்னு சொன்னா, நம்ம வந்து நேரத்துக்கு முன்னாடியே, அவர் சொன்ன நேரத்துக்கு முன்னாடியே போகணும்னு நினைக்கிறோம்ல. அதுக்கப்புறம் அந்த அவங்க கூப்பிட்டு உட்கார வச்சிருக்க இடத்துல நம்மளோட ஃபோனை வந்து ஸ்க்ரால் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டோம். அதை சுவிட்ச் ஆஃப் பண்ணி தான் வைக்கணும்னு சொன்னா ஓகே, சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருவோம். அதுக்கப்புறம் பக்கத்துல இருக்கவங்களோடலாம் பேசிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்கன்னா யாரு கூடயும் நம்ம பேசவே மாட்டோம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு கவர்னரோ ஒரு பிரசிடென்ட்டோ ஒரு பிரைம் மினிஸ்டரோ நமக்கு ஒரு கட்டளை போடும்போது அதை வந்து கீழ்ப்படிந்து பயபக்தியோட செய்யறோம். ஆனா அதே காரியத்தை கர்த்தருக்குன்னு நம்ம செய்யும் பொழுது எவ்வளவு அசட்டை பண்றோம்னு பாருங்க. ஆண்டவர் அசட்டை பண்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதை நம்ம பார்த்தாலே நமக்கு தெரியும் என்னென்ன செய்யறாங்க. சபைக்குள்ள உட்காந்துக்கிட்டு அவங்க சேட் பண்றதும், கிண்டல் பண்றதும், மற்றவங்களை குறிச்சு பேசுறதும், மற்றவங்க போட்டிருக்க அந்த ட்ரெஸ்ஸை பார்த்து பேசுறது, தலை ஹேர் ஸ்டைலை பத்தி பேசுறது, நகைகள் போட்டிருக்கிறத பத்தி பேசுறது, இந்த மாதிரி உள்ள பேச்சுவார்த்தையெல்லாம் சிலர் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. அதாவது கடவுளுக்கு உள்ள பயமே இல்லை. இதெல்லாம் பண்ணக்கூடாது, அதுவும் சபைக்குள்ள வந்த பிறகு இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு. ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம்ல, இந்த ஒரு ஒரு பேரபிள் ஆண்டவர் சொல்லுவாரு. அதுல என்னன்னா, ஒரு ஒரு ஆசாரியன் வந்து சொல்லுவான், நான் இவனை போல இல்லை, நான் வந்து ஒழுங்கா தசமபாகம் கொடுக்குறேன், ஒழுங்கா நான் ஜெபம் பண்றேன், நான் வந்து ஃபாஸ்டிங் இருக்கிறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இவனை போல இல்லைன்னு சொல்லி சொல்லும் பொழுதே அங்க அவனுடைய ரேட்டு குறைஞ்சிருது. ஏன்னா அவன் பாக்குறது யாருன்னா, ஒரு ஒரு சாதாரண ஒரு மனுஷனை ஒரு வந்து அவனும் நெஞ்சில தட்டிக்கிட்டு ஆண்டவரே என்னை மன்னிங்கன்னு சொல்லிட்டு வந்து அழுகிறவனை தான் ஆண்டவர் ஏத்துக்கிறாரு. அப்ப நம்ம எந்த அளவுல நம்ம வந்து கர்த்தரை சேவிக்கிறோம், உண்மையுள்ள ஒரு இருதயத்தோட சேவிக்கிறோமா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா இருக்கு. நம்மளுடைய மனதை ஒருமனப்படுத்தணும். நம்ம நிறைய பேர் வந்துட்டு என்ன பண்ணிடுவோம், நான்லாம் கண்ணை மூடிக்குவேன். கண்ணை மூடினா என்னை கிராஸ் பண்ணி போறவங்கெல்லாம் அவங்கள நான் பாக்குறதுக்கே ஒரு தேவை இல்லை. அந்த பக்கம் வர்ஷிப் போயிட்டே இருக்கும், ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த டைம்ல நம்ம கண்ணை மூடிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கர்த்தரை மாத்திரம் நல்லா பாக்குறதுக்கு சான்ஸ் இருக்கு. கர்த்தரை மாத்திரம் பார்த்துட்டு கண்ணை மூடினோன்னா இந்த உலகத்தின் காரியங்கள், யாரெல்லாம் வந்து உட்கார்றாங்க, சபைக்கு எவ்வளோ லேட்டா வர்றாங்க, இவங்க பாரு நம்ம பரவாயில்ல அப்படிங்கிற நினைப்பு எண்ணங்கள் எல்லாமே வந்து மறைஞ்சிரும் பாருங்க. நம்ம கண்களுக்கே தெரியாம போயிரும். கர்த்தரை மாத்திரம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனாலதான் நிறைய பேர் வந்து கண்களை மூடிக்குவாங்க. அது நல்லதுதான், அது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நீங்க செஞ்சு பாருங்க.
சபைக்குள்ள போயிட்டு ஜெபத்தை பண்ணிட்டு கண்ணை மூடிக்கங்க. ஆராதனை பண்ணும்போதெல்லாம் கண்ணை மூடிக்கிட்டீங்கன்னா நீங்க ஒழுங்கா ஆராதனை செய்வீங்க. அந்த வார்த்தை வசனங்கள் உங்க உள்ளத்துக்குள்ள உங்க ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணும். நிச்சயமா அந்த ஆராதனையில முழு மனதோட நீங்க இருப்பீங்க. ஆனா கண்ணை திறந்துட்டீங்கன்னா இங்க பாக்குறது அங்க பாக்குறது அப்படியெல்லாம் வந்து நம்மளுடைய அந்த ஆராதனையவே கெடுத்துரும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அடுத்து பாத்தீங்கன்னா நம்மளை வந்து ஆண்டவர் வந்து எப்படி நேசிக்கிறாருன்னா, அந்த மல்கியா நேரத்துல எப்படி அவர் நேசிச்சாரோ அதே போலதான் அந்த நாட்கள்ல அவர் நேசிக்கிறார், நம்மளை நேசிக்கிறாரு. ஆனா நம்ம தான் வந்து அவரை வந்து சரியான மதிப்பு மரியாதை, சரியான ஒரு ஒரு அவரை வந்து ஒரு ஒரு உண்மையா வந்து நேசிக்காம இருக்கிறோம். அப்புறம் வந்து ஆண்டவர் வந்து சில டைம் வெறுக்கிறோம். ஏன்னா அவர் வந்து நமக்கு கேட்கறத அவர் தரமாட்டேங்கிறாருன்னு சொல்லிட்டு வெறுக்கிறோம். அவரை வந்து அவருக்கு ஆராதனை செய்ய மாட்டேங்கிறோம். அவருக்கு வந்து ஊழியம் செய்யறதுல நமக்கு வந்து ஈடுபாடு கிடையாது. அந்த மல்கியா நேரத்துல எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி அவர் விரும்புற ஊழியங்களை செய்யறதுக்கு நம்ம முற்படுறது இல்லை. மல்கியா 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், 6வது வசனம், 12வது வசனம் இதெல்லாம் நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா இந்த வித்தியாசம் நல்லாவே தெரியும். எப்படி வந்து மல்கியா காலங்கள்ல செய்யற மாதிரி தான் நம்மளும் செஞ்சிட்டு இருக்கோம்னு. அதனாலதான் ஆண்டவர் வந்து என்ன சொல்றாருன்னா, ஆண்டவர் வந்து கனப்படுத்துறது இல்ல, ஆண்டவர் மேல ஒரு பக்தி வைராக்கியம் வைக்கிறது இல்ல. அது மற்றவர்கள் எப்படி ஒரு சபைக்கு புறம்பே இருந்து செய்யறாங்களோ, இப்ப சபைக்கு புறம்பே இருக்கக்கூடிய ஜனங்கள் எப்படி செய்யறாங்களோ அதே போலதான் நம்மளுடைய ஜனங்களும் கர்த்தருடைய பிள்ளைங்கன்னு சொல்றவங்களும் செய்யறாங்கன்னு சொல்லி ஆண்டவர் ரொம்ப மன வேதனைப்படுறதை நம்ம பாக்குறோம். அதனால நம்ம இந்த நாட்கள்ல எந்த நாள்ல நம்ம ஆண்டவரை துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோங்கிறது முக்கியம் கிடையாது. அது ஒரு வெள்ளிக்கிழமையா இருக்கலாம், சனிக்கிழமையா இருக்கலாம், ஞாயிற்றுக்கிழமையா இருக்கலாம். ஆனா எப்படி நம்மளோட இருதயம் தூய தூய இருதயமா இருக்குதா, இந்த ஒரு சாட்சி உள்ள ஒரு வாழ்க்கை நம்ம நடத்துறோமா, நம்மளுடைய வர்ஷிப், நம்மளுடைய ஆராதனை உண்மையிலேயே ஆண்டவருக்கு பிரீதியா இருக்கிறதா என்று சொல்லி தான் நம்ம பார்க்கணும். எப்படி அவரை வந்து ஊழியம் செய்யறோம், அவருக்கு எந்த தருணம் கிடைச்சாலும் கிடைக்காட்டியும் அவருடைய வார்த்தை வசனத்தை நம்ம போதிக்கிறோமா, மற்றவங்ககிட்ட பேசுறோமா, ஆண்டவரை பத்தி உள்ள காரியங்களை பகிர்ந்து கொள்றோமா, இதுதான் வந்து ரொம்ப முக்கியமா இருக்கு. இந்த நாட்கள்ல நம்ம வந்து இதை குறிச்சு நினைப்போம், நம்ம என்ன செய்யறோம், நம்ம இதே மாதிரி கடவுளுக்கு கொடுக்குற பலியில வந்து ஒரு அறகுறையா செய்யறோம்னா நம்ம இந்த நாள்ல தானே அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு அவரோட நம்ம ஒப்புரவாக வேண்டியது நமக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தையா இருக்கிறது. அன்பின் தகப்பனே, இந்த காலை வேளையிலும் கூட உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஐயா. நீங்க ஆண்டவரே எங்களோடு கூட இடைப்படுங்க, எங்களுடைய தேவைகளை எல்லாம் சந்திக்கிறீங்க, எங்களுடைய விருப்பத்தின்படி எங்களை கொடுக்குறீங்க, எங்களை ஆசீர்வதிக்கிறீங்கப்பா. ஆனாலும் நாங்க மாறா என்ன செய்றோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, எங்களுடைய வர்ஷிப்பே சரியில்லை, எங்களுடைய எண்ணங்கள் சரியில்லை, எங்களுடைய வார்த்தைகள் சரியில்லை, எங்களுடைய நடக்கைகள் சரியில்லைன்னு சொல்லும் பொழுது அது உங்களை துக்கப்படுத்துது, உங்களை வேதனைப்படுத்துது. அப்படி செய்யாதபடிக்க நீர் மகா பெரிய ராஜன் அப்பா, உமக்கு பயந்து எங்களுடைய ஒவ்வொரு வேலைகளையும் நாங்க சரியா செய்யும்படிக்கு அப்பா, விசேஷமா அந்த போனை தூக்கி ஆஃப் பண்ணி போட்டு, ஆண்டவரே அப்பா ராஜா, நான் உங்க சமூகத்துல இருக்கிறேன், நான் வேதத்தை வாசிக்கிறேன் அப்பா, நான் வந்து உங்களுக்காக நான் ஒரு பாட்டு பாடுறேன், நான் உங்களுக்காக இந்த ஆராதனை செய்கிறேன், எனக்கு நீங்க என்னைய நீங்க ஆசீர்வதிங்கன்னு சொல்லி நம்ம வருவோமா? நம்ம செஞ்ச பாவங்களை எல்லாம் ஆண்டவர்கிட்ட சொல்லி சொல்லி மன்னிப்பு கேட்போம். கர்த்தர் நிச்சயமா நம்மளுடைய மன்னிப்பை ஏற்றுக்கொள்வாரு, நம்மளை வித்தியாசமா மாத்துவாரு. நம்ம இன்னைக்கு செய்யக்கூடிய ஆராதனை மிகுந்த கர்த்தருக்கு பிரியமான ஒரு ஆராதனையா இருக்கும்னு நான் நிச்சயிக்கிறேன். ஆண்டவர் நிச்சயமாக உங்களுக்கு உதவி செய்வார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் ஆசீர்வதித்து கொடுப்பாராக. இந்த வார்த்தை நிமித்தம் நம்ம தொடப்பட்டிருந்தோம்னா இந்த நாள்ல தானே நமக்கு ரட்சிப்பு கிடைக்கத்தக்கதாய் அவரிடத்துல நம்ம மன்னிப்பு கேட்டு ஒப்புரவாகி ஆண்டவருடைய சமூகத்துல எல்லா காரியங்களையும் சிறப்பாக அவருக்கு பயந்து நம்ம செய்வோம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் நேசிக்கிறபடினால் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
மேலும் எங்களை தொடர்பு கொள்ள Rejoice Ministries, Evangelist Dr. Daphne Joseph, cell 9171100011. கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.